Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நலம். ஸோ எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி செம்ம சூப்பரான ரெசிபிங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ரொம்ப ஷார்ட்டாக குயிக்காக முடிச்சிருக்கேன். ஸோ பாருங்கள் எல்லோரும் எண்டு வரைக்கும். இந்த ரெசிபி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடு ஒரு ரெண்டு வேளைக்கு நீங்கள் ஆக்கியிருந்தாலும் ஒரே வேளையில் காலியாகிடும். இது உண்மையான என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஸோ வாங்க, இதுக்கு தேவையானது இதெல்லாமே தாங்க. ஸோ இந்த வேர்க்கடலை, மிளகு, காஞ்ச மிளகாய், தேங்காய் துருவல், வெள்ளை எள்ளு, தனியா, ஒடச்சக்கடலை, கருவேப்பிலை, புளி, தக்காளி, வெங்காயம், மசாலாத்தூள், கருவேப்பிலை, கத்திரிக்காய். இது எந்த கத்திரிக்காயில் வேணாலும் செய்யலாங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது முள் கத்திரிக்காய், அதுவும் வெள்ளை கத்திரிக்காய். ஸோ செம்மையாக வந்தது. அதனால் உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் கிடைக்குதோ அந்த சம்மர் டைமில் அந்த கத்திரிக்காயை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் முதல்ல வந்து நான் வேர்க்கடலை வறுத்துக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் ஹார்டாக வறுக்கக்கூடியது. அதனால் ஸோ வேர்க்கடலையை எடுத்து முதல்ல நான் நல்லா வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா வறுப்பட்ட அப்புறம் தனியா, உடச்சக்கடலை, வெள்ளை எள்ளு லாஸ்ட்டாக, ஏன்னா அது சீக்கிரமாக வரந்தனால லாஸ்ட்டாக அது தேங்காய் ஒன்று ரெண்டுமா துருவி வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டு நல்லா ஸ்பைசஸாக வறுத்தாச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றியாச்சு. இது நல்லா ஆறணும். ஆறுன அப்புறம் மிக்சியில் ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு சைடு கடாயை வச்சு அதே கடாயை அதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்டி அதிகமாக ஹைலைட்டாக பண்ணி கொடுக்கும். போட்ட உடனே கடுகு, கருவேப்பிலை எல்லாமே பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு ஒரு கல்லுப்பு கொஞ்சம் போட்டேன். அதுக்கப்புறம் தக்காளிங்க எல்லாத்தையுமே வதக்கி எடுத்ததும் அதில் வந்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம் மசாலா. அதாவது எண்ணெயிலேயே நல்லா வதக்கும்போது கலர் லுக்கு செமையாக இருக்கும். அதில் வந்து நான் குழம்பு மசாலா தூள் வீட்டில் அரைச்சிருந்து ஸோ அதில் ஒரு நாலு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ப நான் போட்டிருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதும் கொஞ்சம் தண்ணி தெளித்து அந்த மசாலா கருகாத அளவுக்கு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் வதக்கிக்கிட்டேன். அது வதங்கினதும் அதில் வந்து நம்ம முள் கத்திரிக்காய், அதாவது முழுசாக அரிஞ்ச நாலு பங்காக அரைச்ச அந்த கத்திரிக்காவை போட்டு அதில் மசாலா பிடிக்கிற மாதிரி எடுத்து கிளறிக்கிட்டேன். அது கலர்னதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை அதில் போட்டு நல்லா கிளறி புளி ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த புளியும் அதில் கரைச்சி ஊற்றணுங்க. அப்போ வந்து என்ன ஆகும், உப்பு, மிளகா, அந்த எண்ணெயிலேயே ஊறின அந்த கத்திரிக்காய் எல்லாமே நான் ஸ்பீடாக வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ ஸ்லோவாக வச்சா ரொம்ப போரிங் ஆகிடக்கூடாதுன்னு தான் நான் ஸ்லோவாக காமிக்கல, ஸ்பீடாக காமிச்சிருக்கேன். ஸோ அது எல்லாமே வதங்கி நல்லா அந்த பச்சை வாசனை போய் இந்த பேஸ்ட்டை அந்த கத்திரிக்காயில் நல்லா வேகணும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த பேஸ்ட்டை அந்த கத்திரிக்காயில் பிடிக்கும்போது உப்பு, புளிப்பு, காரம், அந்த பேஸ்ட்டில் இருக்கிற அந்த சுவை, மெயின் இன்க்ரீடியன்ட்டே இந்த பேஸ்ட்டு தாங்க. நம்ம அரைச்ச மசாலா அதில் எதுவுமே ஒன்று கூட மிஸ் ஆகாமல் நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கோங்க.
மறந்துடாதீங்க. புரியலைன்னா மறுபடியும் மறுபடியும் வீடியோவை பார்த்து செய்யுங்க. ஸோ சூப்பராக வந்ததுங்க. உண்மையாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ்க்கு ஹண்ட்ரட் அண்ட் டூ பெர்சன்டேஜ் கூட எக்ஸ்ட்ரா கொடுப்பேன். அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. எங்கள் வீட்டில் ஒரு வேளைக்கு செஞ்சேன். எங்கள் பிள்ளைங்கள்லேருந்து எங்கள் கணவர்லேருந்து நான் எல்லாருமே சாப்பிட்டோம். கலர் பார்க்க என்ன இப்படி இருக்கேன்னு சொன்னாங்க. ஆனால் சாப்பாடு வச்சு சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இழுத்துட்டு ஸோ நல்லா வெந்து வந்துட்டு பார்த்துக்கோங்க. கத்திரிக்காவும் நல்லா வெந்துடுச்சு, பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. லாஸ்ட்டாக இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. டேஸ்ட்டு வந்து ஸ்வீட்டும் தெரியக்கூடாது, சல்லுன்னு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த இனிப்பு வந்து நாட்டு சர்க்கரை எதுக்கு சேர்க்குறோன்னா இன்னும் சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை இருந்தனால நான் அதை சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், கத்திரிக்காய் ஒன்று கூட உடையாமல் அழகாக முழுசாக வெந்து குலோப் ஜாமுன் மாதிரி உப்பி வந்துட்டு அவ்வளோதான். ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். அது எவ்வளோ கொதிக்க கொதிக்க என்ன ஆகும்னா திக்காகிடுதுங்க. அதே போல் குலோப் ஜாமுன் மாதிரியே குழம்பு இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த குழம்பு கொஞ்சோண்டு இருந்தாலும் சப்பாத்திக்கு, தோசைக்கு, இடியாப்பத்துக்கு, சாப்பாடுக்கு எல்லாருக்குமே சுவையாக இருக்குங்க. ஸோ ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.